ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரமோல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மனோஜ் இருந்துட்டு ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, இந்த கடையை இருபத்தி ஆறு லட்சத்துக்கு பேசியாச்சு, இப்போ பணத்தையும் நம்ம கொடுத்துட்றோம், ஆனால் இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்துச்சுன்னு அப்பா கேட்டாருன்னா என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி ரோகிணி கிட்ட கேட்குறாங்க. ரோகிணி இருந்துட்டு அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் வாங்க, இதையும் அப்பா தான் அனுப்பிவிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், எல்லாரும் நம்ம தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனோஜ் இருந்துட்டு என் அப்பா ரிட்டையர்மெண்ட் பணம் அந்த ஜீவா ஏமாற்றிட்டு போனால் அவகிட்ட இருந்து வட்டி முதலோடு சேர்த்தி முப்பது லட்சமாக நம்ம வாங்கிட்டோம், ஆனால் இந்த பணத்தை வச்சு உன் அப்பாவுக்கு பெருமை சேர்த்திக்கிற பாரு நீ அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாங்க. இப்போ என்னங்க பண்ணுறது, இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் மூணு பேருக்கும் பிரித்து கொடுத்துருவாங்க, அப்புறம் மொத்த பணமும் உங்களுக்கு சேராமல் போயிடும், அதுக்கப்புறமா இந்த கடையும் நம்ம கை நழுவி போயிடும், இது தேவையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் வேணாம் ரோகிணி, நம்ம இந்த பிஸ்னஸில் நல்லா உழைச்சி முன்னேறி அந்த பணத்தை முப்பது லட்சமாகவும் நம்ம அப்பா கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம முத்து வந்து கேட்டுடுறாரு. அதே சமயம் ஃபோனில் ரெக்கார்டும் பண்ணிக்கிறாரு. டே ஓடுகாலி மனோஜ், என்ன மாதிரி வேலை பார்த்துருக்க பத்தியா, அப்போ இந்த பணம் மலேசியா பணம் இல்லையா, அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணமா, நான் இப்போவே அப்பா கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து இருந்துட்டு அண்ணாமலை கிட்டேயும் விஜயா கிட்டேயும் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நம்ம அண்ணாமலை இருந்துட்டு மனோஜ் மேலே ரொம்பவே கோவத்துக்கு போகிறாங்க. நம்ம முத்து சொல்கிறாங்க, பா மனோஜ் எல்லாம் இவ்வளோ யோசிச்சுக்க மாட்டான்ப்பா, கண்டிப்பாக எல்லாம் இந்த பார்லர் அம்மாவோட வேலையாக தான் இருக்கும், இந்த பார்லர் அம்மாவுக்கு தான் கேடி மூளை, இந்த பார்லர் அம்மா மேலே எனக்கு நிறைய டவுட், எக்கச்சக்கமான டவுட் இருக்குது, ஆனால் இப்போ தான் இந்த விஷயத்த நான் கண்டுபிடிச்சிருக்கேன், நீ கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணத்தை இவங்க அப்பா அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, இந்த இதுக்காக இவங்களுக்கு என்னப்பா தண்டனை தர போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட கேட்குறாங்க. அண்ணாமலை என்ன பேசுறதுனே தெரியாமல் இருக்கிறாரு. சரிப்பா, இப்போ இவன் கடையை வாங்கிட்டான், இப்போ இந்த கடையில் வர லாபம் எல்லாமே எங்கள் மூணு பேருக்கும் சரி பங்காக தான் வரணும், அப்போ தான் நான் ஒத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறாரு. நம்ம மனோஜ் இருந்துட்டு அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து அண்ணாமலை என்ன முடிவெடுப்பார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.